எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தம்பி annamalai வந்து சிறப்பாக செயல்படுறாரு. அவர் வந்து நிறையா விஷயங்களை வெளியே கொண்டுட்டு வர்றாரு. அதனால் அவர் தான் சிறப்பான எதிர்க்கட்சி தலைவராக நான் பார்க்குறேன்.
இப்போ இருக்கிறதுல bjp தான் குரல் கொடுக்குறாங்க. அதிமுக அந்த அளவுக்கு குரல் கொடுக்கல. அதுதான் உண்மை.
இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியின் பெயரளவு தான் சொல்கிறோமே கண்டி, அவர் அப்படி இருக்காருன்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் கட்சி உள்விவகாரம் சமாளிக்கிறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு மோசமான அமைச்சரே கிடையாது. அவர் தான் தமிழ்நாட்டிலேயே அதிமுகவிலேயே ஊழலான அமைச்சர்னாரு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஊழல் செய்யறதுக்கு அவர் தான் ஏற்றவருங்க மாதிரி அவருக்கு ஏற்ற துறையை டாஸ்மாக் துறையை கொடுத்து
vijay வந்து கொடுக்கலாம். ஆனால் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு vijay இல்லை.
சார், இப்போ தமிழகத்துல எந்த பார்ட்டி வந்து சிறந்த ஆப்போசிஷன் பார்ட்டியா நீங்க நினைக்கிறீங்க? எந்த பொலிட்டிக்கல் லீடர் வந்து மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கறதா நீங்க பாக்குறீங்க?
இப்போ இருக்கிற ரீசெண்ட் டயத்தில் annamalai வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. எதிர்கட்சியா ஏடிஎம்கே இருந்தா கூட அவங்க ஒன்றும் பண்றது கிடையாது. மக்கள் மத்தியில் ஏடிஎம்கே தான் வந்துட்டு இருக்கு.
இப்போ என்ன காரணத்துக்காக annamalai அவர்கள் வந்து தொடர்ந்து நல்லா மக்களுக்காக குரல் கொடுக்குறா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களோட இதை புரிஞ்சு கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அதை சம்பந்தமா எடுத்து பேசுறாரு. மக்களுக்கு அறியாமையிலே இருந்தனால அதை வந்து விளக்க கொடுக்குறாரு. அதான் பாயிண்ட்.
ஸோ சமீபமா நடந்த அந்த டாஸ்மாக் முறைகேடு சம்பந்தமா ஒரு போராட்டம்லாம் அறிவிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் செய்யறது கரெக்ட் தான்.
ஸோ தமிழகத்துல சிறந்த எதிர்க்கட்சி தலைவர்னா அது annamalai அவர்கள்.
annamalai தான் இப்போதைக்கு எதிர்கட்சியா இருக்காரு. கூடிய சீக்கிரம் ஆளுங்கட்சியா வருவார்.
மக்கள் மத்திக்காக வேண்டி குரல் கொடுக்கறது வந்து எடப்பாடி கொடுக்காப்புல, எடப்பாடி கொடுக்குறாப்புல.
ஓகே சார், என்ன காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்றீங்க? எந்த காரணத்துக்காக?
அவர் வந்து ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர். அப்புறம் வந்து இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அவர் தான் குரல் கொடுக்குறாரு. அவர் கொடுக்குற கேட்குறாரு. ஆமாம், இப்போதைக்கு.
ஓகே, இப்போ சமீபத்துல இந்த டாஸ்மாக் தொடர்பான போராட்டங்கள்லாம் வந்து தமிழக bjp வந்து முன்னெடுத்து பண்ணாங்களே, ஸோ அதெல்லாம் மக்களுக்காக குரல் கொடுக்கறத பாக்குறீங்களா annamalai அவர்கள்?
annamalai பண்ணுறாரு எல்லாமே. அவங்க வந்து இதுக்காக வேண்டி தான் பாலிடிக்ஸ் தான் பண்ணுறது. ஒயின் ஷாப்பை நிப்பாட்ட முடியாது. அது எந்த கட்சி வந்தாலும் நிப்பாட்ட முடியாது அவங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டுல சிறந்த எதிர்க்கட்சி தலைவரா யாரு, நல்ல எந்த லீடர் செயல்படுறாங்க நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் பிரச்சனைக்கு யார் தொடர்ந்து குரல் கொடுக்கறதா நீங்க?
annamalai வந்து லண்டனுக்கு போயிட்டு வந்த பிறகு இப்போ ரொம்ப முதிர்ச்சியோட செயல்படுறாரு. முந்தைய அவர்கிட்ட வந்து ஒரு ஆவேசம் இருந்தது. இப்போ ஒரு நிதானமாகவும் ஒரு அடுத்தடுத்து ஒரு தெளிவான ஒரு பிளானோடையும் அவர் செயல்படுறாருன்னு நான் சொல்ல முடியும்.
annamalai அவர்கள் தான் வந்து நல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவரா செயல்படுறாரு.
எதிர்கட்சி தலைவர். அடுத்து வந்து seeman செயல்படுறாரு. ஆனால் அவரோட ரொம்ப எப்பவுமே எமோஷனலாக இருக்கிறதுனால அது வந்து மக்கள்கிட்ட வந்து அது ஒரு சரியான முறையில் எடுபடல.
இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியின் பெயரளவு தான் சொல்கிறோமே கண்டி, அவர் அப்படி இருக்காருன்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் கட்சி உள்விவகாரம் சமாளிக்கிறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு கூட சட்டசபையில் பேசிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவர் எதிர்த்து வெளியே தான் போடாரு, வெளிநடப்பு செய்யணும்னு தான் வராங்களே கண்டி. ஆனால் அது கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறாங்கன்னா கிடையாது. அவங்க பேசுறது வந்து இது பண்ணுறாங்களே கண்டி, வெளிநடப்பு பண்ணிட்டு பேசுகிறாங்களே கண்டி. ஆனால் உள்ளேருந்து சட்டசபையில் அவங்க கரெக்டாக நடந்துக்கிறதே இல்லை.
மக்கள் பிரச்சனைக்கு இப்போது bjp எடுத்துக்கலாம் சார். annamalai அவர்கள் நல்லா குரல் கொடுக்குறாரு.
எதனால annamalai அவர்கள் வந்து நல்ல எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுறதா நீங்க நினைக்கிறீங்க?
annamalai யை வந்து இப்போ வந்து எதிர்த்து இப்போ எல்லாரையுமே வந்து bjp எதிர்த்து பேசுகிறவங்களை எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவாங்க. யார் எது பண்ணாலும் சரி, இப்போ வந்து யாருமே வந்து கருத்து சுதந்திரங்கிறது தமிழ்நாட்டில் வந்து இல்லாமல் இருக்குது. annamalai யை வந்து அவரோட செய்யும்போது வந்து எதையும் ஆதாரத்தோட செயல்படுறதுனால வந்து அவருக்கு எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத நிலையில் இன்னைக்கு தமிழக அரசு வந்து திண்டாடிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா 2016 வந்து செந்தில் பாலாஜி வந்து நுணலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு மோசமான அமைச்சரே கிடையாது, அவர் தான் தமிழ்நாட்டிலேயே அதிமுகவிலேயே ஊழலான அமைச்சர்னார். ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஊழல் செய்கிறதுக்கு அவர் தான் ஏற்றவருங்க மாதிரி அவருக்கு ஏற்ற துறையை டாஸ்மாக் துறையை கொடுத்து இப்போ வந்து டாஸ்மாக்கில் வந்து அதிமுக சாராய ஆலைகள் வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்காரங்கிட்ட தான் இருக்குது. ஆனாலும் அதிமுக ஆட்சியை விட இப்போ வந்து பப்ளிக்காகவே, இப்போ நான் கிராமத்தை சேர்ந்தவன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் வந்து பப்ளிக்காகவே பேசுகிறாங்க.
நல்ல எதிர்கட்சி தலைவர்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ ஏன்னா நாங்கள் அந்த கொரோனா பேட்ச் நாங்கள்லாம். ஸோ அது வரைக்கும் நல்ல இது, ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான் இது. மற்றபடி ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராகவும் மற்றபடி எல்லாமே ஓரளவு அறிக்கை அவரோட சொல்றதை பார்த்தா ஓரளவு தெளிவாக தான் இருக்குது. ஸோ அவர் கொடுக்குற அறிக்கையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். ஸோ இப்போ vijay பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் இதுவும் வரல, ஜஸ்ட் ஒரு டாப்பிக்காக தான் இருக்குது. இப்போ மற்றபடி ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, அதனால தான் இப்போ ஆனால் பேசுகிற மட்டும் இப்போ சொல்கிறோம் அவர் இருந்தால் நல்லா இருந்திருக்க முடியாது. நீங்கள் யாருமே அப்போ கொடுக்கல ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுனால தான் இப்போ இது இல்லை. ஸோ இப்போ அவருக்கு இப்போ vijay வராருன்னா இப்போ எவ்வளோ பேர் ஆண்டுட்டாங்க எல்லாருமே. ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தம்பி annamalai வந்து சிறப்பாக செயல்படுறாரு. அவர் வந்து நிறையா விஷயங்களை வெளியே கொண்டுட்டு வராரு. அதனால் அவர் தான் சிறப்பான எதிர்கட்சி தலைவராக நான் பார்க்குறேன்.
என்ன காரணம்னா, என்ன காரணத்துக்காக annamalai?
இல்லை, அவர் வந்து நிறையா துணிச்சல் இருக்குது. அந்த மாதிரி துணிச்சல் வேறு எந்த கட்சிக்காரங்களும் அந்த மாதிரி துணிச்சலாக பேச மாட்டேங்கிறாங்க. அதனால எனக்கு அவரை கொஞ்சம் பிடிக்கும்.
ஓகே, இப்போ எதிர்கட்சியா இருக்கிற, அபிஷியலா எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க கம்பெனி நடத்துகிறாங்க, அவங்க எதிர்கட்சி அவங்க செயல்படலை.
இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க vijay அவர்களுடைய செயல்பாடு
அது போக போக தானே தெரியும். இன்னும் தேர்தல்லாம் வர அவங்க சந்திக்கலை இல்லை, அதனால இனிமேல் தான் தெரியும். அதான் இப்போ தானே வந்திருக்காரு. இனிமேல்
2 வருஷமா ஆச்சு ஆனா அவர் கட்சி ஆரம்பிச்சு
ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆனாலும் அது தம்பி annamalai தான் கொஞ்சம், அவர் பழைய கட்சி இல்லை, அவங்க புதுசாக வந்திருந்தாலும் அவர் பழைய கட்சிக்காரங்கல்ல, அதனால கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறாரு.
நல்லா செயல்பாடு.
அதனால எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
அவர் தான் வந்து தமிழகத்தோட நல்ல எதிர்கட்சி தலைவர்.
ஆமாம், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு.
மக்கள் குரல் கொடுக்கறதுக்கு இப்போ எதிர்கட்சி யாருமே ஸ்ட்ராங்கே கிடையாது.
இல்ல, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட டாஸ்மாக் விவகாரத்துல annamalai அவர்கள் போன்றவர்கள்லாம் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. vijay அவர்கள் அறிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
vijay வந்து கொடுக்கலாம், ஆனால் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு vijay இல்லை. ஆனால் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு vijay இருந்தாப்புலன்னா மக்கள்லாம் நம்ம vijay நல்லா இது பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, vijay இப்போ வந்து அதை முழுமைப்படாமல் இருக்கிறாப்புல, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இருக்கிறதுல bjp தான் குரல் கொடுக்குறாங்க, அதிமுக அந்த அளவுக்கு குரல் கொடுக்கல. அதுதான் உண்மை.
ஓகே, இப்போ ஏன் எதனால அதிமுக சரியா குரல் கொடுக்க நினைக்கிறேன்? ஏன்னா இப்போ அவங்க தான் அபிஷியலான எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ எதனால அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதில் இவங்களும் உடன்பட்டிருப்பாங்களோ? அதுக்கு முன்னாடி நடந்த 2001 அதாவது 2021க்கு முன்னாடி இவங்க மேபி அதே மாதிரி தப்பு பண்ணியிருக்கலாம்.
அவங்க இவங்கள
அதனால தான், ஆமாம், அதனால தான் அவங்க அதை கண்டு காணாமல் இருக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க தவெக தலைவர் vijay அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்காதான் நினைக்கிறீங்க?
பெருசாக ஒன்றும் இல்லை, அவர்லாம் ஒன்றும்
2026 ஆட்சி எப்படி போடலாம் சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியின் பெயரளவு தான் சொல்கிறோமே கண்டி அவர் அப்படி இருக்காருன்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் கட்சி உள்விவகாரம் சமாளிக்கிறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு கூட சட்டசபையில் பேசிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவர் எதிர்த்து வெளியே தான் போடார், வெளிநடப்பு செய்யணும்னு தான் வராங்களே கண்டி. ஆனால் அது கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறாங்கன்னா கிடையாது. அவங்க பேசுறது வந்து இது பண்ணுறாங்களே கண்டி, வெளிநடப்பு பண்ணிட்டு பேசுகிறாங்களே கண்டி. ஆனால் உள்ளேருந்து சட்டசபையில் அவங்க கரெக்டாக நடந்துக்கிறதே இல்லை.
இப்போ சமீபத்தில் டாஸ்மாக் ஊழல் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பாஜக வந்து போராட்டம்லாம் அறிவிச்சிருந்தாங்க, ரொம்ப எஃபெக்டிவாகவே போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க நல்லா செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் தோணலையா?
அவங்க வந்தால் தெரியும். வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொடுத்தா நல்லாயிருக்கும்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்படி திடீர்னு ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிற புகழ் இருக்குல்ல சார், அது வந்து கிரக அமைப்புல ஒருத்தவங்க பிறக்கும் போதே எழுதப்பட்ட ஒண்ணுதானா, திடீர்னு அது நிகழக்கூடிய ஒரு மாற்றமா, என்ன நடக்குது ஜோதிடத்துல?
கண்டிப்பாக இது மாதிரி பல பேர் இருக்காங்க.
நீங்க தமிழ்நாட்டில் இருக்கட்டும், பல பேர் இருக்காங்க. கிரக மாற்றங்கள் தான், கிரக நிகழ்வுகள் பிறப்பிலேயே இருக்கும். இது அந்த நேரம் நொடி பொழுது வரும்போது மோடிஜி, நீங்க மோடிஜியை வந்து 50 வயசு வரைக்கும் யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா.
அவர் ஒரு காரியகர்த்தா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.